Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை திரிஷாவும் தெலுங்கு ஆக்டர் வெங்கடேஷும் இணைந்து நடித்த படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். cinema பற்றி தகவலை தெரிஞ்சுக்கிட நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 24வது வயசில், அதாவது திரிஷாவின் 24வது வயசில் தெலுங்கு படம் வந்து வெங்கடேஷோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்காங்க. அந்த படம் பார்த்திங்கன்னா யாரடி நீ மோகினி படத்தினுடைய முதல் வருஷம் தெலுங்கு தாங்க, அதை பார்க்க போகிறோம். அந்த படத்தை வந்து செல்வராகவன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பேர் ஆடவரி மாட்டாலு அத்தாலு வேரலு அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து செல்வராகவன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா 2010ஆம் ஆண்டில் தன்னுடைய 27வது வயசில் ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்காங்க திரிஷாவும் வெங்கடேஷும். இந்த படத்தை வந்து படம் பேர் வந்து நமோ வெங்கடேஷா. இந்த படத்தை வந்து டைரக்டர் வந்து ஸ்ரீதர் வீட்லா அப்படிங்கிற டைரக்டர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா 2012ஆம் ஆண்டு 29வது வயசில் பான் கார்டு அப்படிங்கிற படம் மூலமாக மூணாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படம் மூலமாக 3 முறை இணைஞ்சிருக்கிறாங்க திரிஷாவும் வெங்கடேஷும். இதே போல் cinema தகவல் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.